எதுக்கு நாங்க தனித்தனியா போய்க்கிறோம், தனித்தனியா போய்க்கிறோம், தனித்தனியா போய்க்கிறோம் சார், தனித்தனியா போய்க்கிறோம், தனித்தனியா போய்க்கிறோம். எதுக்கு எதுக்கு தனித்தனியா வந்தேன், தனித்தனியா வந்தா தனித்தனியா போறேன். நான் என் சாமி கூட போறேன், சாமி கூட போறேன். தனித்தனியா தான் வந்தேன். அப்படி இல்லையா? நான் ஒரு முருக பக்தன், நான் ஒரு முருக பக்தன். நான் ஒரு என்னத்துக்கு கைது பண்ண? நான் சாமி கும்பிடக்கூடாதா? நான் சாமி கும்பிடக்கூடாதா? என்னத்துக்கு சாமி கும்பிடக்கூடாதுங்க? என்னத்துக்கு சாமி? தனியா தான் போறேன், தனியா தான் போறேன், நான் தனியா போறேன்.
இல்ல இல்ல நீ நீங்க மறைச்சிருக்கீங்க, மறைச்சிருக்கீங்க,
நீங்க மறைச்சு வச்சிருக்கீங்க, நீங்க மறைச்சு வச்சிருக்கீங்க. இல்ல நீங்க மறைச்சு, நீங்க ஏன் மறைக்கிறீங்க? உங்க உங்க அச்சுறுத்தனால தான் நான் பேட்டி கொடுத்தேன்.
மறைச்சிருக்கீங்க,
நீ இப்படி மறைச்சதுனால நான் பேட்டி கொடுத்தேன். அங்க இருந்து எங்களுக்கு கொடுக்கக்கூடிய நாங்க தனித்தனியா தான் போறோம், தனித்தனியா தான் போறோம். இடத்துக்கு நீங்க அராஜகம் பண்றீங்க? இந்துக்கள் நாங்க சாமி கும்பிடக்கூடாதா? நாங்க சாமி கும்பிடக்கூடாதா? இடத்துக்கு நாங்க சாமி கும்பிடக்கூடாதா? இடத்துக்கு என்ன அராஜகம் ஆச்சு நடக்குதா? நாங்க சாமி கும்பிடக்கூடாதா? நான் சாமி கும்பிட போறேங்க. என்னுடைய வழிபாட்டு முறையை தடுக்கிறதுக்கு நீங்க யாரு? நான் என் சாமி கும்பிட போறேன், நான் சாமி கும்பிட போறேன். நீங்க ஏன் தடுக்கிறீங்க?
பாகிஸ்தானா இல்ல இந்தியாவா தெரியல. பாகிஸ்தானா
நான் சாமி கும்பிட போறேன், நீங்க ஏன் தடுக்கிறீங்க? சொல்லுங்க.
ஹலோ ஹலோ
நான் ஒரு ஆள் தான் போறேன், ஒரு ஆள் தான் போறேன், ஒரு ஆள் தான் போறேன், ஒரு ஆள் தான் போறேன்,
அதிகார தோரணையா? அதிகார தோரணை அது அலோன்றதுக்கு அதிகார தோரணை எதுக்கு இருக்கு?
நீங்க ஒண்ணு சேர்க்காதீங்க, நீங்க ஒண்ணு சேர்க்காதீங்க.
அலோன்றது என்னது? மரியாதை அலோன்றது என்ன?
என்ன எனக்கு
அதிகார தோரணை. அத போன்லயே பேசுறீங்க, போன்லயே பேசுறீங்க, இப்ப போன்ல பேசலையே, போன்ல பேசுறதுக்கு அதிக மரியாதை தானே வேணும்.
உங்க அதிகார தோரணை கேட்ட காமிக்காதீங்க. சாதாரண முருக பக்தர்கிட்ட உங்க அதிகார தோரணை காமிக்காதீங்க, உங்க அதிகார தோரணை கேட்ட காமிக்காதீங்க.
இப்ப மரியாதை தானே நாங்க கேட்கிறோம். இப்ப உங்களுக்கு எதுவும் மரியாதை இல்லாம நாங்க நடத்துறோமா?
எங்க முருக பக்தர்கிட்ட நீங்க நாங்க தனித்தனியா போறோம். எனக்கு போங்க. சாமி கும்பிட சாமி கும்பிட முடியாது.
பேட்டி கொடுத்துருக்கீங்களா?
சாமி கும்பிட தடுக்க முடியாது. நான் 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 சாமி கும்பிட தடுக்க முடியாது.
ஆறு பக்கத்துல
போலீஸ் இருந்தா யூனிஃபார்ம் விடுவான், அதிகாரமா தெரியுது. போலீஸ் இருந்தா யூனிஃபார்ம் விடுவான். இது இது அராஜகமா தெரியுது. ஏன் காமிக்கல? இவரு நெஞ்சடி பிடிச்சி தள்ளுறாரு, நெஞ்சு பிடிச்சி தள்ளுறாரு. ஆறு அவரு நெஞ்ச பிடிச்சி தள்ளுறாரு. இவன் போட்டாரு, நெஞ்சு சட்டை பிடிச்சி தள்ளுறாப்ல போட்டாருங்க.
என்னமோ கணக்கு பண்றீங்க, என்னமோ இல்ல இல்ல என்ன நெஞ்ச புடிச்சு தள்ளுறீங்க, அலோன்றீங்க.
நெஞ்ச பிடிச்சி தள்ளுறாங்க.
இல்ல என்ன ஒரு என்ன மனுஷன மாதிரி மதிக்கணும், மக்களை மதிக்கிற மாதிரி மதிக்கணும்.
நெஞ்ச பிடிச்சி தள்ளுறாங்க.
என்னமோ வேற மாதிரி எல்லாம் நடத்துறீங்க.
எதுக்கு சாமி கும்பிடாம தடுக்கிறீங்க? சாமி கும்பிடாம தடுக்கிறீங்க.
தனியா தான் போறோம் சார், தனியா போய்க்கிறோம் சார். நாங்க நீங்க தான் மறைச்சு நிப்பாட்டிட்டீங்க சார். இப்ப வரும்போது நீங்க தான் சார் நிப்பாட்டினீங்க. இல்லாட்டி பூரா தனித்தனியா தான் சார் போயிருப்போம் நாங்க.
நெஞ்சடி பிடிச்சி தள்ளுவீங்களாங்க?
எல்லாரும் கட்டுப்பட்டு தானே வரீங்க? இருங்க, ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டு கட்டுப்பட்டு தானே வரீங்க. அப்புறம் ஓடுறீங்க.
என்னத்துக்கு போறோம் நாங்க? சாமி
உங்களை பார்த்தா எங்களுக்கு போலீஸ் மாதிரியே தெரியல. இல்ல இல்ல, நீங்க நெஞ்ச புடிச்சு தள்ளுறதுக்கு உங்களை பார்த்தா எங்களுக்கு போலீஸ் மாதிரியும் தெரியல.
நெஞ்ச பிடிச்சி தள்ளுறதுக்கு யார் நீங்க? சார் இல்ல சார், இல்ல நீங்க தடுத்ததுனால அது பிரச்சனை. நான் ஒரு முருகன் பார்த்தா நீங்க தடுத்தீங்க, உங்க ஊரா தடுத்தாங்க, உங்க ஊரா தடுத்தாங்க, அதனாலதான் எங்க பிரஸ் பண்ணி கொடுத்தாங்க. எதுக்கு என்ன தூக்கு மேடை போட்டிருக்கா? சாமி கும்பிட போறேன், இண்டிவிஜுவலா சாமி கும்பிட போறேன். ஆமா, ஏன் மறைக்கிறீங்க?
இல்ல, சாமி கும்பிட தடை போட்டிருக்கா? இல்ல இல்ல, நீ ஒன் ஃபார்ட்டி ஃபோர் சாமி கும்பிட தடை போட்டிருக்கான்னு கேக்குறேன்.
சாமி கும்பிட தடை போட்டிருக்கா? சாமி கும்பிட தடை போட்டிருக்கா? மீடியா மூலியமாக மீடியா மூலியமாக நாங்க சொல்லிக் கொள்வதெல்லாம் வேணும்னே காவல்துறை மப்தியில இவங்கெல்லாம் பாருங்க, எத்தனை பேர் காவல்துறையா இருக்காங்கன்னு. அவங்க அவங்க வேணும்டிக்கே காவல்துறை மப்தி உடையில இது யாருன்னு தெரியல, நெஞ்சடி பிடிச்சி தள்ளு இந்து பக்தர்களை ஒருமையில் பேசி அவமதிக்கிறாங்க. நாங்க இண்டிவிஜுவலா போனோம், இண்டிவிஜுவலா போகும்போது எங்களுக்கு நடக்கக்கூடிய அச்சுறுத்தலை மீடியாக்காரங்க வந்து கேட்டதுனால கொடுத்ததுனால இவங்களாம் ஒருங்கிணைச்சு எங்களை பூரா மொத்தமா வரங்கிற மாதிரி சித்தரிக்கிறாங்க, கட்டுக்கதை கட்டுறாங்க. இதுக்கு ஒட்டுமொத்த முருக பக்தர்கள் தான் பதில் சொல்லணும்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
இந்த நீதிமன்றத்திற்கு நீதிமன்றத்திற்கு மரியாதைக்குரிய நீதியரசர்கள் நாங்கள் ஒன்று சொல்லிக் கொள்வதெல்லாம் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் என்ற பெயரை காரணம் காட்டி ஒன்று மொத்தமாக எங்களுக்கு ஒருங்கிணைச்சு தனித்தனியாக போனவங்களாம் ஒருங்கிணைச்சு ஒரு கூட்டமாக காமிச்சு இந்த காவல்துறை எங்களை வந்து அச்சுறுத்த நினைக்கின்றது.
இது எமர்ஜென்சி, இது
மரியாதைக்குரிய நீதியரசர் அவர்களே, ஒன் ஃபார்ட்டி ஃபோருக்கு வந்து நாங்கள் வந்து முழுமையாக ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய எங்களை ஒட்டுமொத்தமாக ஒருங்கிணைச்சு எங்கள் மேலே வழக்கு தொடுக்க சித்தரிச்சு இருக்கக்கூடிய இந்த மத்தியில் இருக்கக்கூடிய காவல்துறையா இவர்கள் கோயிலா கோயிலோடைய அறங்காவல்துறையெல்லாம் எங்களுக்கு தெரியல, இவங்க யாருன்னே தெரியல. இவங்க எங்களை வந்து மறிச்சு எங்கள் மேலே நெஞ்சு சட்டை பிடிச்சி தள்ளு சாமி கும்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. நாங்கள் தனித்தனியாக சாமி கும்பிட போனால் அதை மறிச்சு தடுத்து நிறுத்தி நீங்கள் போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதனால ஒட்டுமொத்த முருக பக்தர்கள் எங்களுக்கு மிகப்பெரிய மனவேதனை அடைஞ்சிருக்கோம். இதற்கு தமிழகம் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை மக்கள் மூலியமாக நிர்ணயிக்க வேண்டும் என்பதுதான் ஒட்டுமொத்த முருக பக்தர்களுடைய கோரிக்கை. வெற்றிவேல் வெற்றிவேல் வெற்றிவேல்.
ஒழிக ஒழிக திராவிட மாடல் ஒழிக, ஒழிக ஒழிக திராவிட மாடல் ஒழிக, திராவிட மாடல் ஒழிக, மினி எமர்ஜென்சி ஒழிக, எமர்ஜென்சி ஒழிக, எமர்ஜென்சி ஒழிக,
வாங்க வாங்க. இந்த திராவிட மாடல் அரசு, இந்த திராவிட மாடல் அரசு இந்து மக்களையும் முருக பக்தர்களையும் அச்சுறுத்துகின்றது.
மினி எமர்ஜென்சி ஒழிக.
காவல்துறையை வைத்து ஒட்டுமொத்தமாக அடக்க நினைக்கிறது.
வந்து எழுபத்தஞ்சுல பண்ணாங்க, இருபத்தஞ்சுல திமுக அரசு எமர்ஜென்சி.
இது அடக்கமுறை கூட்டம் இல்ல. வெற்றிவேல்
ஒரு அறம்
காவல்துறையினுடைய அச்சுறுத்தலின் காரணமாக ஆறுபடை வீடான முதல் படையாக இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் சாமி கும்பிட வந்திருந்தோம். இந்த தமிழக திராவிட மாடல் அரசு எங்களை சாமி தரிசனம் செய்ய விடாமல் தடுத்து நிறுத்தி ஒன்று சேர்த்து எங்களை கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இதற்கு பதில் சொல்லக்கூடியவர்கள் முருக பக்தர்கள், ஆன்மீக பெரியோர்கள், இந்து சமுதாயத்தினுடைய பெரியோர்கள். சாமி கும்பிட இந்த திராவிட மாடல் அரசாங்கம் அனுமதிக்கல. அதனால இதற்கு பதில் சொல்லியே ஆக வேண்டும் பொதுமக்கள் மத்தியிலே என்பதை கூட்டத்தின் வாயிலாக சொல்லிக்கிறோம். வெற்றிவேல் வெற்றிவேல் வெற்றிவேல்.
திராவிட மாடலை ஒழிப்போம்.
வெற்றி வெற்றி வெற்றிவேல்.
பாரத் மாதா கி பாரத் மாதா கி வேடிக்கை பார்க்கும் இந்துவே, வேடிக்கை பார்க்கும் இந்துவே.
ஜெய். ஜெய்.